ஓம் சாந்தி. பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, இப்போது உங்களுக்கு அனைத்து ஆசைகளும் பூர்த்தியாகின்றன. வயிறு நிரம்பி விடுகின்றது. பாபா உங்களை திருப்தியான ஆத்மாவாக ஆக்குவதற்காக வந்துள்ளார். கேள்வி: இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் பக்தி செய்வதில்லை, ஆனாலும் அவசியம் பக்தர்களாக உள்ளீர்கள். எப்படி? பதில்: எதுவரை தேக அபிமானம் உள்ளதோ அதுவரை பக்தர்களாக இருக்கிறீர்கள். நீங்கள் ஞானி ஆவதற்காக படித்து கொண்டிருக்கிறீர்கள். எப்போது பரீட்சையில் தேர்ச்சி அடைந்து கர்மாதீத்தி நிலை அடைகிறீர்களோ அப்போது சம்பூர்ண ஞானி என்று சொல்லலாம். பிறகு படிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஓம் சாந்தி. பக்தர் மற்றும் பகவான் இரண்டு பொருட்கள் உள்ளன அல்லவா? குழந்தைகள் மற்றும் தந்தை. பக்தர்கள் அநேகம் பேர், பகவான் ஒருவர் தான். குழந்தைகளாகிய உங்களுக்கு மிக சகஜமான விஷயமாக உள்ளது. ஆத்மாக்கள் சரீரத்தின் மூலமாக பக்தி செய்கின்றன. ஏன்? பகவானாகிய தந்தையை சந்திப்பதற்காக. எல்லைக்குட்பட்டதிலிருந்து எல்லையற்றதற்கும், எல்லையற்றதிலிருந்து எல்லைக்குட்பட்டதற்கும் எப்படி வருகின்றோம் என்பது இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு தெரிகிறது. மேலும் ஞானத்தில் எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. தந்தை வந்து மிகவும் சகஜமான ஞானம் சொல்கிறார், கற்பிக்கிறார். இருப்பினும் முழு படிப்பின் சாரமாக அமைகிறது. நாம் ஆத்மா, தந்தையின் குழந்தைகள், தந்தையை நினைவு செய்ய வேண்டும். இந்த பாடலும் உள்ளது. கோடியில் சிலர், அதிலும் ஒரு வெளி ஒரு வெளிப்படுகின்றனர். கோடியில் சிலரே சரியான விதத்தில் தெரிந்துள்ளனர். யாரை? தந்தையை சொல்வார்கள். தந்தை எப்போதாவது அப்படி இருக்கிறாரா என்ன? அவரவர் தந்தையை அனைவரும் தெரிந்துள்ளனர். இந்த தந்தையை ஏன் மறந்துவிட்டனர்? இதன் பெயரே ஒளிந்து பிடித்து விளையாடும் பூல் பூலையா விளையாட்டு போல. ஒருவர் எல்லைக்குட்பட்ட தந்தை, மற்றொருவர் எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தை. இரண்டு தந்தையிடமிருந்தும் ஆஸ்தி கிடைக்கிறது. எல்லைக்குட்பட்ட தந்தையிடமிருந்து சிறிது ஆஸ்தி கிடைக்கிறது. நாளுக்கு நாள் முழுவதும் சிறிதாக ஆகிவிடுகிறது, எதுவுமே இல்லாதது போல. எதுவரை எல்லையற்ற தந்தை வரவில்லையோ அதுவரை வயிறு நிரம்புவதில்லை. வயிறு முழுவதும் காலியாகும் பொழுது தந்தை வந்து வயிற்றை நிரப்புகிறார். குழந்தைகளாகிய உங்களுக்கு ஏதேனும் பொறுத்து கொள்ளும் அவசியமே இல்லாத அளவிற்கு ஒவ்வொரு விஷயத்திலும் வயிற்றை நிரப்பிவிடுகிறார். அனைத்து ஆசைகளையும் பூர்த்தி செய்கிறார். ஞானமை சத்குரு கொடுத்தார்.
அஞ்ஞான இருள் அழிந்தது என்று கூறப்படுகிறது. பரம்பிதா பரமாத்மா ஞானக்கடல், சுகக்கடல். அவரை கல் மண் இவற்றில் இருப்பதாக கூறிவிட்டனர். குழந்தைகளுக்கு அவ்வளவு நிச்சயம் இருக்க வேண்டும். எல்லையற்ற தந்தை நமக்கு எல்லையற்ற சுகத்தை கொடுக்கிறார். எல்லையற்ற பாபா, நீங்கள் எப்போது வருகிறீர்களோ அப்போது நாங்கள் உங்களுடையவர் ஆகிவிடுவோம் என்று பாடுகின்றனர். உங்கள் வழிப்படியே நடப்போம் என்கின்றனர். பக்தியிலேயோ தந்தையை அறியாமலே உள்ளனர். இந்த பாகம் இப்பொழுதுதான் நடக்கிறது. சுயம் ஞானக்கடல் தந்தை ஆவார், மற்ற அனைவரும் பக்தி கடல் ஆவர். எப்படி பக்திக்கு மதிப்புள்ளதோ அப்படியே ஞானத்திற்கும் மதிப்புள்ளது. பக்தியில் எத்தனை மனிதர்கள் ஈஸ்வரனுக்காக எத்தனை தானம் புண்ணிய காரியம் செய்கின்றனர். ஏனெனில் வேத சாஸ்திரங்கள் இவைகளை அத்தனை பெரிதாக செய்கின்றனர். இப்பொழுது குழந்தைகள் உங்களுக்கு புத்தி, உங்களுக்கு பக்தி மற்றும் ஞானத்தின் வித்தியாசம் கிடைத்துள்ளது. எவ்வளவு விசாலமான புத்தி தேவைப்படுகிறது. உங்களுக்கு பார்வை ஒருபோதும் எவர் மீதும் செல்லாது. தந்தை கற்பிக்க வந்துள்ளார் என்றால் குழந்தைகளுக்கு எவ்வளவு குஷி இருக்க வேண்டும். வரதானம் தீவிர முயற்சி மூலம் அனைத்து பந்தனங்களையும் கடந்து மனோரஞ்சனத்தை, அதாவது மகிழ்ச்சியை அனுபவம் செய்யக்கூடிய டபுள் லைட் ஆகுக. ஸ்லோகன்: ஒவ்வொரு குணம் மற்றும் ஞானத்தின் விஷயத்தை தன்னுடைய உண்மையான சம்ஸ்காரமாக ஆக்குங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பக்தர் மற்றும் பகவான். பக்தர்கள் பலராக இருக்கலாம், பகவான் ஒருவராகத்தான் இருப்பார். இதனை பற்றி தந்தையே நமக்கு தெளிவாக விரிவாக உரைக்கின்றார். ஓம் சாந்தி. பக்தர் மற்றும் பகவான் இரண்டு பொருட்கள் உள்ளன அல்லவா? குழந்தைகள் மற்றும் தந்தை. பக்தர்கள் அநேகம் பேர், பகவான் ஒருவர்தான். குழந்தைகளாகிய உங்களுக்கு மிக சகஜமான விஷயமாக உள்ளது. ஆத்மாக்கள் சரீரத்தின் மூலமாக பக்தி செய்கின்றன. ஏன்? பகவானாகிய தந்தையை சந்திப்பதற்காக. நீங்கள் பக்தர்கள் இப்போது நாடகத்தை புரிந்து கொண்டு விட்டீர்கள். எப்போது முழு ஞானி ஆகிறீர்களோ அப்போது இங்கு இருக்க மாட்டீர்கள். பள்ளியில் படிக்கிறார்கள், பரீட்சையில் தேர்ந்து அடைந்து விட்டார்கள் என்றால் பிறகு அடுத்த வகுப்பிற்கு செல்வார்கள். இப்போது உங்களுக்கு பகவான் கற்பிக்கிறார். ஞானிக்கு கல்வியின் அவசியம் இல்லை.
பக்தர்களுக்கு பகவான் கற்பித்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், நாம் ஆத்மாக்கள் பக்தி செய்து கொண்டிருந்தோம். இப்போது பக்தியிலிருந்து விடுபட்டு ஞானத்திற்கு எப்படி செல்வது? இதை தந்தை கற்றுக் கொடுக்கிறார் அல்லவா? இதையும் நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். அந்த பக்தர்கள் பகவானையே தெரிந்து கொள்ளவில்லை என்று எங்களுக்கு தெரியாது என்று தாங்களே கூறிக்கொள்கிறார்கள். யார் முதல் நம்பர் பக்தரோ அவரிடமே தந்தை கேட்கிறார், நீங்கள் எந்த பகவானுடைய பக்தர்களாக இருந்தீர்கள்? அது உங்களுக்கு தெரியுமா? உண்மையில் பகவானும் ஒருவராகத்தான் இருக்க வேண்டும். இங்கோ அநேக பகவான்கள் ஆகிவிட்டனர். தன்னை பகவான் என்று சொல்லிக் கொள்கின்றார்கள். இதற்குத்தான் அஞ்ஞானம் என்று சொல்லப்படுகிறது. பக்தியில் கும்மிருட்டாக உள்ளது. அதுதான் பக்தி மார்க்கம். பக்தர் பாடுகின்றனர், ஞானமையை சத்குரு வழங்கினார், அஞ்ஞான இருள் நீங்கியது என்று. ஞானமையை குருமார்கள் கொடுக்க முடியாது. குருவோ அநேகம் பேர். குழந்தைகள் நீங்கள் அறிவீர்கள், பக்தியில் என்னவெல்லாம் செய்தோம், யாரை நினைவு செய்தோம், யாரை பூஜித்தோம் என்று. அந்த பக்தியின் இருள் இப்போது உங்களிடமிருந்து நீங்கிவிட்டது. ஏனெனில் ஒரு தந்தையை தெரிந்து கொண்டீர்கள். அவர் சர்வசக்திவான், தெய்வீக குணங்களில் நிரம்பியவர். தந்தையும் அறிமுகம் கொடுக்கின்றார். மிக இனிமையான குழந்தைகளை, நீங்கள் ஆத்மாக்கள் இந்த சரீரத்துடன் நடிப்பை நடிக்கிறீர்கள். உங்களுடையது எல்லையற்ற ஞானம், எல்லையற்ற நடிப்பை நடித்து கொண்டே இருக்கிறீர்கள். நீங்கள் எல்லைக்குட்பட்டதிலிருந்து விலகி இப்போது எல்லைக்கு அப்பாற்பட்டதில் சென்று விட்டீர்கள் என்று கூறுகிறார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் தந்தை மிக அழகாக ஈஸ்வரிய விதி, அசுர விதி, இந்த இரண்டுக்கும் என்னென்ன வித்தியாசம் என்று விளக்கமாக தந்தை சொல்கின்றார். அதனை நாம் சற்று பார்ப்போம். பக்தி மார்க்கத்தில் எவ்வளவு பூஜையெல்லாம் செய்தோம், ஏதாவது பண்டிகை என்றால் எப்படியெல்லாம் கொண்டாடி கொண்டிருந்தோம். பக்தி மார்க்கம் ஒரு பொம்மை விளையாட்டு போன்றது. அதுவும் எவ்வளவு சமயம் நடக்கிறது என்பதை நீங்கள் இப்போது தெரிந்துள்ளீர்கள். ஆரம்பத்தில் இவ்வளவு செய்து கொண்டிருக்கவில்லை, பிறகு மேன்மேலும் அதிகரித்து இப்போது என்ன நிலைமை ஆகிவிட்டது பாருங்கள். இவ்வளவு செலவு செய்து சித்திரம் மற்றும் கோவில்கள் ஆகியவை ஏன் உருவாக்குகிறார்கள்? இது பணத்தை வீணாக்குவதாகும். கோவில் ஆகியவை உருவாக்க லட்சக்கணக்கான ரூபாய் செலவழிக்கின்றனர். தந்தை எத்தனை அன்புடன் அமர வைத்து புரிய வைக்கிறார். நான் உங்களுக்கு குழந்தைகளுக்கு அளவில்லாத செல்வம் அளித்தேன். அவை அனைத்தையும் எங்கு இழந்தீர்கள்? ராவண ராஜ்யத்தில் நீங்கள் எதிலிருந்து எதுவாக ஆகிவிட்டீர்கள் பாருங்கள். அப்படி ஈஸ்வரனுடைய விதிப்படி ஒத்துப்போவது என்பதல்ல. இது ஈஸ்வரனுடைய விதி அல்ல, மாயையின் விதியாகும். இப்போது உங்களுக்கு ஈஸ்வரனுடைய ராஜ்ய பாக்கியம் கிடைக்கிறது. அங்கு துக்கத்தின் எந்த ஒரு விஷயமும் ஏற்படாது. ஈஸ்வரிய விதி மற்றும் அசுர விதியில் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது. இந்த அறிவு உங்களுக்கு இப்போது கிடைக்கிறது. அதுவும் நம்பர் பிரகாரம் முயற்சியின்படி கிடைக்கிறது. ஞான ஊசி யாருக்கு இடப்படுகிறது? இதை புரிந்து கொள்ள முடியும். சிலருக்கு ஞான ஊசி நன்றாக ஏறுகிறது, சிலருக்கு குறைவாக ஏறுகிறது, சிலருக்கு ஊசி இறங்குவதே இல்லை. இதை பாபா தான் அறிவார் அல்லவா? சேவையில் தான் முழு ஆதாரமும் உள்ளது. சேவை மூலமாகத்தான் தந்தை சொல்வார், இன்னாருக்கு ஊசி இடப்படவில்லை, முழுவதும் சேவை செய்வது பற்றி அறியவே இல்லை. சிலருக்கு அதிக ஊசி இடப்பட்டுள்ளது போல, சிலருக்கு முழுவதுமே போடாதது போல அப்படியும் உள்ளனர். ஓம் சாந்தி.
பாரத நாட்டின் புகழாரம், பரமாத்மாவின் அவதாரம். அவதாரம் இங்கு எதற்காக? அவரே உரைக்கின்றார் நமக்காக. பாரத நாட்டின் புகழாரம், பரமாத்மாவின் அவதாரம். ஜோதி ஸ்வரூபம் என் ரூபம், ஜோதி தத்துவம் என் இல்லம். சங்கமயுகத்தில் வருகின்றேன், சத்திய பாதை அமைக்கின்றேன். பாரத நாட்டின் புகழாரம், பரமாத்மாவின் அவதாரம். ஆத்மா என்றே உணருங்கள், அன்பின் உருவாய் மலருங்கள். தூய்மை சாந்தி நம் பிறப்புரிமை, அனைவருக்கும் இது பொது உடைமை. பாரத நாட்டின் புகழாரம், பரமாத்மாவின் அவதாரம். ஆத்மா என்பது ஓங்காரம், சரீரம் அதற்கு ஆதாரம். ஆத்மா என்றே அறியுங்கள், ஆறுதல் யாவும் அடையுங்கள். பாரத நாட்டின் புகழாரம், பரமாத்மாவின் அவதாரம். காம குரோத லோப அகங்காரம், அசுர சக்திகளின் அதிகாரம், மாந்தர் யாவரும் அதனடிமை, மயங்கி தவிப்பது முழு மடமை. பாரத நாட்டின் புகழாரம், பரமாத்மாவின் அவதாரம். ஆத்ம அபிமானம் மறந்ததால் ஆத்ம சக்தியும் மறைந்தது. தேகாபிமானம் வளர்ந்ததால் ஜாதி மத பேதம் உயர்ந்தது. பாரத நாட்டின் புகழாரம், பரமாத்மாவின் அவதாரம். கலியுக முடிவு மிக அருகில், புதுயுகம் மலரும் வெகு விரைவில். கண்ணில் தெரியும் காட்சியெல்லாம் கணக்காய் மாறும் அதிசயமாய். பாரத நாட்டின் புகழாரம், பரமாத்மாவின் அவதாரம். நாடும் நாமும் நலம் பெறவே நன்றே செய்வோம் நாளெல்லாம். தீமைகள் யாவும் விலக்கிடுவோம், தூய்மையாகவே வாழ்ந்திடுவோம். நாடும் நாமும் நலம் பெறவே நன்றே செய்வோம் நாளெல்லாம். தீமைகள் யாவும் விலக்கிடுவோம், தூய்மையாகவே வாழ்ந்திடுவோம். பாரத நாட்டின் புகழாரம் பரமாத்மாவின் அவதாரம். பாரத நாட்டின் புகழாரம் பரமாத்மாவின் அவதாரம். பாரத நாட்டின் புகழாரம் பரமாத்மாவின் அவதாரம்.